அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்குமே நம்ம ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் எலும்பு காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான காரக்குழம்பு டைப்பில் பார்க்க போகிறோங்க. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிட்டா நமக்கு எப்படி இருக்குமோ அதே போல் இது கறியில் வந்து நம்ம காரக்குழம்பு டைப்பில் செய்யும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எல்லா விதமான ரைஸ்க்குமே எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டிலே பண்ண வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெஷர் குக்கரில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நம்ம பிளெண்டரில் போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அந்த வெங்காயத்தோட பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்க்கும் போது வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேர்த்த பின்னர் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கினதுமே தேவையான அளவு கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு வரணும். ஸோ இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே நம்ம சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதே போல் ஸ்டவ் வந்து வதக்கும் போதும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே நம்ம வந்து மட்டன் பீசஸை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு ப்ளஸ் கறி இருக்கிற மாதிரி பீசஸ் எடுத்திருக்கேன். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். பீசஸும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ கறியை சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. கறியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒயிட் கலரில் மாறணும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு ஆகும். ஸோ நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா கறிக்குள்ளே நல்லா இறங்கணும். ஸோ அந்த அளவுக்கு அதை நல்லா கலக்கி விட்டுறலாம். மசாலாலாம் கறியில் நல்லா கோட்டான பிறகு கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கலந்து விட்டால் போதும். மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே நமக்கு போகணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே வந்து நமக்கு பிரிஞ்சு வரணும்.
எண்ணெய் எல்லாமே சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். ஸோ நல்லா கொதித்த பின்ன லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் கொடுத்தா போதும். So four to five whistles வந்த பிறகு ஃபுல் ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகணும். ஸோ ஃபுல் ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். ஃபுல் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுடுங்க. நம்மளோட கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு சூப்பராக குக் ஆகிருக்கு. நான் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன், அதையும் நம்ம கரைச்சி சேர்த்துடலாம். கையோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பிளெண்டரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அது கூட கட் பண்ண கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் நமக்கு அந்த புளியோட தக்காளியோட அந்த பச்சை வாசம் எல்லாமே நமக்கு போகும். ஸோ அதனால் ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு தான் சேர்க்கணும்னு கிடையாதுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சேப்பக்கிழங்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கருணக்கிழங்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கருணக்கிழங்கு வந்து இந்த டைமில் யூஸ் பண்ணக்கூடாது. எப்போ யூஸ் பண்ணணுன்றது நான் சொல்கிறேன். பட் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கும் சேப்பங்கிழங்கும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த டைமில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ மறுபடியும் நம்ம ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு விசில் கொடுத்து எடுத்தால் போதும். ஒரு விசில் கொடுத்து எடுத்துட்டேங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு தான் குக் ஆகிருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நான் முருங்கைக்காயும் சேர்த்துக்கிறேன். ஸோ முருங்கைக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்து போதும். அதனால தான் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது முருங்கைக்காய் சேர்க்கலை. நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கும் போதே முருங்கைக்காவை சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முருங்கைக்காய் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடும். அதனால தான் நம்ம சேர்க்கலை. அதே போல் கருணக்கிழங்கு நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் இந்த முருங்கைக்காய் சேர்க்கும்போது கருணக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருணக்கிழங்கு வந்து நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். பட் வந்து சேப்பக்கிழங்கும் உருளைக்கிழங்குமே நமக்கு சீக்கிரம் வேகாது. அதனால தான் அதை நம்ம முன்னாடியே சேர்த்துட்டு ஒரு விசில் தனியாக கொடுத்துட்டோம். ஸோ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே போல் மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு விசில் கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ணும்போது நம்மளோட குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதே போல் காயுமே நல்லா வெந்திருக்கும்.
ஃபுல் ப்ரெஷருமே போயிடுச்சுங்க. நான் குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குங்க பார்க்கவே. அந்த கலரு, அந்த கிரேவியோட அந்த திக்னஸ், காய் வந்து பாருங்கள் எந்த ஒரு காயுமே உங்களுக்கு உடையாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் மட்டன் எலும்பு வாங்குனீங்க அப்படின்னா இது போல் காயை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான ரைஸுக்குமே சரி, டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக என்னோடய மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ரொம்ப ஈஸி கூட இது செய்கிறது. நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அதே போல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.